நம்ம அந்த செல்வ மீன் மாதிரி இருக்கு.
அந்த அந்த மோச்சத்தை
சந்தை என்னது இந்த உணர்வு வந்து இப்பதான் தெரியுது.
தெரியுது. ஓ, கடும் சத்தமாக இருக்குதானே.
இதுக்குள்ளால மூஞ்சியை மட்டும் விட்டீங்களா என்ன?
நைட் டைம்லையா போகிறீங்க?
ஆ, ஒரு மணிக்கு போவாங்க.
நைட் ஒரு மணிக்கு போகிறது.
ஒரு மணிக்கு போவாங்க.
ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
உயிரோடு நிற்கிது, கையை வச்சா கடிக்கும் என்ன. எவ்வளோ வாகனங்கள் வந்துட்டு இந்த மீன் சந்தைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி. குன்றுவா கடும் பேர்.
ஆ, நல்ல இது நல்ல சாப்பாடு அவிச்சு போட்டு.
அணிஞ்ச வந்த பார்த்தாலே ஐநூறுரூவா கொடுது, ஏழாயிரம் ரூபாய் கொடுது, என்ன ஐநூறுரூவா கொடுது, என்னடா ஏழாயிரத்தி.
ஆ, ஏழாயிரம் இப்படி என்ன எட்டாயிரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையா
யாழ்ப்பாணத்துல காக்கை தீவுங்கிற இல்ல இல்ல காக்கை
காங்கேசத்துறை இல்ல காக்கதீவு
ஆ காக்கை தீவு ரைட், அந்த பிளேஸில் நிற்கிறோம்.
காக்கை தீவு யாழ்ப்பாணத்து வெயிலோட காலத்தானே
ஓ, காலையில் வெயிலோட நிற்கிறோம். போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஓ
அப்படி பளிச்செண்டு அடிக்குதா?
அடிக்குதுப்பா,
பளிச்சென்று தான் இருக்குது. பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மீனவ நண்பர்கள் வந்து மீன்களை வந்து எடுத்து வந்து பிரித்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
குடிச்சுக்கிறீங்க.
பிரிச்சு எடுத்து வைக்கணும். இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து இந்த கடல் உணவுகள்ன்றது நல்ல டேஸ்டா இருக்கும். அதாவது ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்.
சரி சரி,
கூடுதலா எல்லா இடத்துலயும் சாப்பிட்றதை விட இங்க வந்து இந்த கடல் உணவுகள் டேஸ்டா இருக்கும். கூடுதலா அந்த வெள்ளைக்கார் வர டைம் வந்து சொல்றவங்க அந்த நீலக்கால் நண்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சரியான விலை.
ஆமாம் ஆமாம், ஆஹா,
ஆனா இதே வந்து நார்மலாவே நாங்கள் இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே எடுக்க
அப்படி இலங்கையில கடல் உணவுன்னா இங்க யாழ்ப்பாண பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிடலாம். ஸோ அதே மாதிரி இங்க பெட்டி கெடுக்கிறார்கள், அதாவது வீடு வழியை கொண்டு விற்கிறார்கள் எல்லாம் வந்து இந்த கடல்ல தான் எடுப்பினம்.
சாப்பிடலாம். ம்,
அதாவது மீன் பிடிச்ச உடனே போட்டில் வச்சு பிரிச்சுட்டு இதுல கரையில வச்சு கூறு விப்பினம். கூறு
புரியுது புரியுது.
ஏலத்துல வெட்டி
ஓ
ஏலம்
போட்டு ஏலம் போடுற மாதிரி.
ஏலத்துல போட்டு விப்பினம்.
ஏலம்
நல்ல ஒரு பெரிய இடம். இப்போ இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு, அதையும் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன்.
போய் பா. ஆ,
ஆஹ் இப்பதான் தொழிலாளர்கள் எல்லாம் மீனை பிடிச்சோண்டு வரணும்.
மூணு பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க.
இப்போ
போட்டில் இருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
அடுத்தது வந்துட்டு இங்க இருக்கிற அந்த தோணி வந்துட்டு வித்தியாசமா இருக்கு.
ஆ, எங்கட எங்கட சைடில் இருக்கிற தோணி எல்லாம் வந்து
நாங்க அங்க பார்த்த
உங்களோட பெருசு என்ன?
எங்கட வந்து பெருசுன்னு சொன்னால் அண்ணா அதை மாதிரி அந்த அமைப்பில் இருக்கும், இல்லாட்டி வேறு அமைப்பு.
ஆ ஆ
ஆனால் இங்கே இருக்கிற தோணி எல்லாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் வந்து இஞ்சால நீங்க பாக்குறதெல்லாம் மரத்துல செய்திருக்கணும்.
ஓ, ஃபைபரில் மரத்தால் எங்கட செஞ்சது இதை விட பெருசு,
உங்களோட அதெல்லாம் அந்த ஃபைபர்ல அடிச்சியா? ஆ ஆ
பெருசா இருக்கும் அது.
இதை விட பெருசாக இருக்குது.
அந்த கரவலைக்கு
ஓ ஓ
ஆ பெரிய வள்ளம் மாதிரி இருக்கும்.
வளைகிறது கரை பெரிய வல்ல.
ஓ பெரிய பெருசாக பெருசாக இருக்கும். மற்றபடிக்கு ஃபைபர் போட் அதுதான் அதுதான் ஃபைபர் போட். சரி பார்ப்போம் இன்றைக்கு நண்பன்ட ஊரில் வந்துட்டு இன்றைக்கு மீனை வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு கிடைக்குதுன்ட்டு தெரியாது.
அது
ஏன்னாடா மீன் வந்து கடலுக்கு இருந்து வாரது என்ன
அடுத்தது எங்கட ஏரியாவில இருந்து இங்கெல்லாம் வேற புதுவிதமான மீன்கள் வருது என்னன்னு தெரியா,
ம் கட்டாயம் கட்டாயம் வித்தியாசம்.
என்னன்னு சொல்லி அதையும் பார்ப்போம்.
அதையும் வித்தியாசமான மீன்களையும் பார்ப்போம்.
வெயிட் பண்ணிக்க இப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க உள்ளுக்கு.
ம்
வாகனங்களில் வந்துட்டு வாகனமாக அவங்களோட வள்ளங்கள்ல இருந்து அந்த எல்லைக்குள்ள என்ட்ராகி வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்ட போய் பார்ப்போம் நாங்கள்.
அடுத்தது இந்த வெள்ளத்துல வந்துட்டு அந்த இந்த பாய் மாதிரி பாய் கப்பலுக்கு அந்த இது விரிக்கிற மாதிரி அதெல்லாம் கட்டி வருகிறாரு.
ஆ
அதெல்லாம் கட்டி வருதுல இல்லை.
இதெல்லாம் வந்துட்டு எங்கட ஏரியாவில் இல்லை. அடுத்தது எங்கட அலைகள் அந்த பீச் கடல் வந்துட்டு சரியான அலைகளா இருக்கும். இங்க வந்துட்டு கலப்பு மாதிரி இருக்கு இந்த கடல் வந்துக்கிட்டு.
ஓ ஓ இந்த இது வந்துட்டு கடல் தான் இல்லை, அது கடல் அமைப்பு தான்.
ம்
நல்லா சந்தேகம் தான்.
சந்தேகம் தானே
ஏன்டா அலையே காணலையே. ஏன்டா எங்கட சைடில் வந்துட்டு கடும் அலையாக இருக்கும், இவங்களோட சைடில் அலை இல்லை. சரி நான் கிட்ட போய் பார்ப்போமாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு பெரிய நீட்டு கம்பி வச்சிருக்கிறாங்க. ஏதோ குத்துற மாதிரி அளவாங்க மாதிரி. பட் எதுக்கு யூஸ் பண்ணுறது தெரியாது.
நிறைய கிடக்குது அந்த அதெல்லாம் வாங்க.
கவனம் அண்ணா, இந்த இது வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறது? இது
அந்த விலைக்கு இந்த வளத்தில் மீன் வளர்த்து
ஆமாம் ஆமாம், அந்த வலைக்கு கடலுக்குள்ளே குத்துறதா, அதுக்குள்ளே குத்தி பிடிக்கிறது என்ன? ஆஹா, எப்படி என்ன செட்டப்பில் செய்கிறாங்கன்னு தெரியாது, பட் நான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஏறி போகிறாங்க.
ஆ
எனக்கு கடலுக்குள்ள சில்லு வாழை அடிக்கிறாங்க நம்மளோட ஊர்ல குளத்துக்கு அடிக்கிறாங்க.
ஆஹா, அதில் கொண்டு குத்துறது என்ன? என்ன என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏய், கடும் வெயிட்டாக இருக்குமே அப்பா. என்ன
அப்புறம் எப்படி
ஆ இன்னும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இங்கே இங்கே இந்த இந்த தோணியில் வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க அந்த கம்பியை. கடும் வெயிட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இதை எடுத்துகிட்டு தான் கடலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க.
கடலுக்குள்ள குத்தி
நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்படியான ஒரு மீன் பிடிக்கிற மெத்தட் என்ன.
ம்
அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த போட்டில் வந்துட்டு நிறைய மீன்கள் வந்துருக்குது. ஸோ கிட்ட தான் போய் பார்க்கணும். நீங்கள் தான் ஜம்பரோட இருக்கிற போய் பாருங்கள். அந்த போர்டில் இருக்கிறது வந்துட்டு
மஞ்சப்பாறை குட்டி.
பாறை மீன், சின்ன சின்ன குட்டி பாறை.
ஆ பாறை குட்டி.
அந்த பூனைக்கும் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த போட்டில் வந்துட்டு நிறைய மீன் இருக்கிறா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இறங்கி போய் பார்ப்போம். என்ன தண்ணிக்குள்ளால இறங்கி நடந்தான் போகணும். போங்கள் இறங்கி.
ஆ
என்னடா இறங்கி போகக்குள்ள கொஞ்சம் பயந்தான். என்ன என்ன அமைப்பு இருக்குன்னு தெரியாது தானே. இந்த கல்லுகள் இதுகள் இருக்குதா இல்லையா ஒன்றும் தெரியாது.
நண்டு திருக்கடக்கு
இங்கே வந்துட்டு நிறைய மீன்கள் செஞ்சு பிரித்து பிரித்து வச்சிருக்கீங்க என்ன?
ஆ பொறுக்கி வச்சுக்கோம்.
அது வந்துட்டு வலையில் அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது தானே இதா?
வலையில சும்மா எங்களை அந்த கூடு விலை எல்லாருமே போடுறது அப்படி.
அப்படியே படுறதை எடுத்துகிட்டு வந்து பிரித்து பிரித்து கொடுக்குறது.
ஆ அப்படி ஆ பிரிச்சு பிரிச்சு
இப்போ வியாபாரிகளுக்கு கொடுக்குறீங்களா இல்லை வியாபாரிக்கு தான் கொடுக்குறது?
வியாபாரி வியாபாரி ஆ
இப்போ ஒரு நாள் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் போட்டில் போவீங்க?
அஞ்சு பேர் அஞ்சு பேர் போவீங்க. அஞ்சு அஞ்சு பேர் போவாங்க.
அஞ்சு பேர் போகிறது என்ன? ஆஹா, சம்பளங்களை செஞ்சு அஞ்சு பேர் போகிற பிடிச்சிட்டு வர.
சம்பளங்கள்.
நை நைட் டைம்லையா போகிறீங்க?
ஆ ஆ ஒரு மணிக்கு போவாங்க.
நைட் ஒரு மணிக்கு போகிறது.
ஒரு மணிக்கு போவாங்க.
ஒரு மணிக்கு போகிற எத்தனை மணிக்கு போய் காலையில் இந்த டைமுக்கு திரும்பி வாரு?
ஆ இந்த டைம் வந்துடுவாங்களோ?
ஒரு அஞ்சு மணி தேலம் ஆறு மணி தேலம் முழுக்க நின்று பிடிக்க போகிற மீன் தானே என்ன இது?
ஆ
ஆஹா, என்ன வலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
இந்த பிளாஸ்டிக் வெள்ளம்
இந்த என்ன என்ன வலை? இல்லை இல்லை, நான் போட்டை கேட்கல. வலை வலை ஓ
அகல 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 விலை.
அகல வலை.
ஆ
ஏன்னா எங்கள்கிட்ட சைட்லலாம் வந்துட்டு கரை வலை மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்துட்டு அகல வலை.
ஆ இங்கே அகல விலை, அகல விலை இங்கே கூட.
ஆஹா, இங்கே அகல வலை தான் கூடன்னு ஏன்னா நாங்கள் பார்த்தோம் நிறைய அதிக அளவான வள்ளங்கள் தான் இங்கே விடத்து இருக்குது.
ஆ இங்கே நிற்க.
வள்ளங்களில் தான் மெயினாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மீன்.
ஆ
ஆஹா, ரைட், பார்ப்போம் உங்களுக்கு என்னென்ன வகையான மீன் கிடைச்சிருக்குன்னு சொல்லி. இங்கே இங்கே
நண்டை பிடிங்க, நண்டை பாருங்க. இதான் கணக்கா ஒன்று ரெண்டு தான்.
ஆ ஒன்று ரெண்டு ஐம்பது உயிரோடு இருக்குதா?
ஆ ஐயோ ரெண்டு கழிக்கும்.
ஆ உயிரோடு இருக்கியா சக்கி?
சரிங்க. ஓ இதான் அந்த நீல நண்டுங்கிறது தானா?
ஆ நீல
ஆ நீல நண்டு. ஆ
ஆ இது எவ்வளோ போகுது இங்கே கிலோ?
அடுத்த அடுத்த போட்டு போட்டு ரெண்டு ஆ இங்கே கிலோ கணக்கு இல்லை, கூடி
இங்கே இது கிலோ எப்படி போகுது இஞ்சால? இங்கே கிலோ கணக்கில் விற்கிறது இப்படி ஒன்று ரெண்டு நம்புறது இல்லை இல்லை
இது எவிடத்தை பிடிக்கிறோம் இங்கேயா?
அந்த இந்த பெருங்காலில் அப்படிங்க இந்த இதில் அப்படி இந்த இதில் அப்படி யோசிக்கியா?
எப்படிதான் வரும் இந்த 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 இதில்
ஆ அதில் பிடிச்சா சரி. உயிரோடு இருக்குதா?
ஆ ஈரோடிக்கு
ஆ
ஆ அப்படி பிடிங்க.
இப்படி பிடிச்சா சரியே.
ஆ
என்ன இருக்கு பார்த்துக்கோங்க. இங்கே இது வந்துட்டு கை வச்சா கடிச்சிடும்.
இதை கை வச்சா கடிக்கும். ம்
உயிரோடு இருக்குது, கையை வச்சா கடிக்கும். என்ன இது நீல நண்டு.
இதான் ஆண் நண்டு.
இதான் எப்படி கண்டுபிடிக்கிறதோ?
இன்னொரு பொட்டு நண்டு எனக்கு.
ஆ ஆ ஆ
இதான் பொட்டு நண்டு.
ஆஹா பொட்டை நண்டு. ரெண்டு கலரும் இதுவும் டிஃபரெண்ட்.
ஆண் நண்டு வந்து அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆ
எங்களை மாதிரி வடிவாக இருக்கும்.
வடிவா இருக்குமேனே ஆண்களை மாதிரியா?
வடிவா இருக்கு உங்களை மாதிரி.
அது சரி, எல்லாத்துலேயும் ஆண்கள் அழகுன்னு சொல்லுவாங்க. இப்போ பெண்கள் பார்த்துட்டு ஏசுறேன்னு தெரியா நமக்கு என்ன இருக்குது. ஃபோட்டோ வந்துட்டாங்க.
அடுத்தது வந்துட்டு
எடுத்துறீங்க.
ஆ
அண்ணாடிக்கிற அது அந்த மீன் எடுங்க. இது வந்துட்டு அந்த ஷிப்ல எல்லாம் ஒட்டிக்கிற மீன் தானே?
இது இது
சப் இது என்ன மீன் அது?
ஒரு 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 வண்டு வாங்க.
ஒரு ஒரு
உரு இவரும் உயிரோட இருக்கிறாரா?
ம் இல்லை இல்லை ஆள் செத்து போனால்
இல்லை இல்லை இது சேர்த்துட்டு
ஆ செத்துட்டு அந்த ஷிப்பில் ஓட்டிட்டு இருக்கிறது. ஆ ஆ ஆ உரு இதுவும் வந்துட்டு விற்பனை கொடுக்குறது தானே?
ஆ ஒரு இல்லை இல்லை இது இந்த கருவாட்டுக்கு போடுவாங்க.
கருவாடு கொடுப்பாங்க.
ஆ
ஆ அது சரி அது சரி. எங்களுக்கும் வந்துட்டு இப்போ சரியாக தெரியாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான மீன் இருக்கிறதா வேறு காரணம்.
அடுத்து இது இது ஒன்று இருக்கு.
ஒவ்வொன்றும் வித்தியாசமான மீன் இல்லைண்ணே.
ஆ இது புளிச்ச இது புளிச்செல்லுவாங்க.
இது என்ன மீன் இருக்கிறது? புளி புளிச்செல்லு.
செல்லை. ஆ
ஆ புளிச்செல்லு. ஆ புளி மாதிரி டொட் டொட்டு இருக்கிறதுல அது அண்ணன் இருக்கிற மீன் அந்த கையில் இருக்கிறது கிளாத்தி.
இது கிளாத்தி வாங்க. ஆ இதெல்லாம் கருவாடு.
கிளா இதெல்லாம் கருவாடு. இது எல்லாத்தையும் கருவாடு கொடுக்குறோம்.
கருவாடு
இப்போ சமைக்கிறதுக்கு கண்டு கொடுக்கக்கூடிய மீன் அதுகளாகும் சமைக்கலாம்.
இதுவும் சமைக்கலாம். ஓ
ஆனால் நாங்கள் பெருமாட்டுக்கு எங்கட சைடில் இதெல்லாம் பார்க்கல.
பார்க்கல.
ஓ வித்தியாசமாக இருக்குது அந்த மீன்.
அடுத்து அண்ணாக்கிற மீன் அந்த அண்ணாக்கிறது அந்த வயிறு மாதிரி ஊதுது
என்ன எது?
ஆ இது இது பேத்த.
பேத்து.
ஆஹா
ஓ இது சாப்பிட்றோம் இங்கே.
ஆ சாப்பிடுவாங்க. உரி உரிச்சி கருவாடை போட்டு சாப்பிடுவாங்க.
ஆ ஆ எங்கட இதில் கரவலை நிறைய படம் எடுக்க மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சிடுவாங்க.
அவரு
எங்கே எடுக்கிறாங்க?
இங்கே எடுக்கிறாங்கண்ணே.
ஆ ஆ கிலோ
ம்
கிலோ நூறுரூவா.
நூறுரூவா.
ஆ ஆ எங்களோட சைடில் வந்து நல்ல பெருசு பெருசாக கிடைக்கும் கரவாழை.
அந்த விலை பெருசா இல்லாததுக்காகவும். ஆ
நல்ல பெருசாக கிடைக்கும்
எங்க எந்த இடம்?
அக்கறை
அகரபாத்.
அதிரசம்
ஓ அப்போ பெருசு பெருசாக கிடைக்கும், எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க எடுப்பாங்க.
எங்கே எடுப்பாங்க? நூறுரூவா. ஆ
ஏன்னாடா அது வந்துட்டு அந்த பிரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அது நச்சுத்தன்மை அப்படின்னு சொல்கிறதால தூக்கி போட்டுருவாங்க. என்ன?
இருக்கு பித்தொன்று இருக்காம நச்சு தம்பின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ அதனால எங்கடாக்களை எடுக்கிறது இல்லை. இது அங்கே அங்கே கனவா எல்லாம் இருக்குது. வேற என்ன ஐட்டங்கள்? இது என்ன மீன்?
அடுத்தது குன்று. இது குன்று.
இது குன்று.
ஓ
இங்கே குன்றுவா கடும் பேர்.
ஆ நல்ல இது நல்ல சாப்பாடு. அவிச்சு போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட மணியாக இருக்கு.
ஆஹா ஆ மணியாக இருக்கும் சமைச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு
மணிகண்டன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு
நல்லா இருக்கு.
ஆ நம்ம எங்கட தமிழுக்கு உங்களோட தமிழுக்கு வித்தியாசம்.
ஆஹா வித்தியாசமோ
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
செல்ல நீங்கள் செல்ல செல்ல விளங்குது இல்லை.
நல்லா இருக்குமோ?
அவிச்சு போட்டு பொரிச்சு காய்ச்சா மணியாக இருக்கு.
ஓ நல்லா இருக்கும் என்ன? ஆஹா ரைட். அப்படி நாங்கள் அங்கேயும் பார்த்துட்டு வருவோம்.
ஆ பாரு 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 பாரு.
இங்கே வந்து இது ஒரு
சின்ன சின்ன சோப்பா உங்கள் வெள்ளை காட்டணும். சோப்பாரு சின்ன சோப்பா.
சுவாப்பா என்ன இது சீலா, இது தெரியும் எங்களுக்கு என்ன இருக்கிறது.
அடுத்த சீலா. ஆ அடுத்த கனவை அங்கே கனவை
இது வந்துட்டு சீலா, அங்கே இருக்கிறது கனவான அந்த அண்ணா எடுத்துட்டு இருக்கிறது.
கனவை கனவை.
இது என்ன கனவாண்ணா?
அடுத்த காட்டு
இது ஊசி கனவா.
ஆ காட்டுறதோ பாருங்க.
ஊசி கனவா
ஆ
இதெல்லாம் வந்துட்டு இங்க எப்படி போகுது கிலோக்கு?
இங்கே ஒரு ஆயிரத்தஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா போகும்.
ரெண்டாயிரம் ரூபா போகுது இன்றைக்கு.
ரெண்டாயிரம் போகுது.
ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் போகும்.
ஆ ரெண்டாயிரம் போகும்.
ஏன்னா அந்த புடி வர்றதை பொறுத்து, ஓ சந்தையை பொறுத்து எனக்கு கொண்டு தாங்க.
ஆ இது அந்த சந்தையை பொறுத்து சந்தையை பொறுத்து தானே. ஆ
ஏன்னா இங்கே அதிக அளவான அந்த இப்போ காலை வெயில் தானே, ஸோ அதனால கொஞ்சம் இருட்டுக்கு போனோன்னா கொஞ்சம் விளங்குற விதம் குறைய மாதிரி.
ஆ வேலைக்கு வந்தால் கொஞ்சம் விலை போகும்.
ஓ ஆ அப்படி என்ன? ஆ சரி.
சரியோ, வேற ஒன்றும் கடையில் ஒன்றும் இல்லை.
ஆ வேறு அவ்வளோதான். இது அந்த எல்லாம் போட்டிருக்கிறதுக்கு அங்கால ஆழமாக்கும் என்ன?
அங்கே போனால்
அங்கால போனால் ஆழம். ஆஹா ஆஹா. இன்னுமே
இது வந்து வந்து மதனம் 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 மதனம்
ம என்ன மதனம் மதனம் அப்படின்ற மீன் என்ன?
கருத்த மீன் மதனம் சொல்லி.
ஆஹா. இது எவ்வளோ போகுது கிலோ?
இது கிலோ கணக்கில் கூறுறது. அப்படி
ஆ கூறுறது இதெல்லாம் வச்சு கூறுறது தான். ஆ ஒவ்வொரு நாளைக்கும் கிடைக்கிறப்ப இது கனவா எல்லாம் கூறுறது தானே?
கனவா நிறுத்து கொடுக்குறது கிலோ கணக்கில்.
ஆஹா, நிறுத்து கொடுக்குறது இது இது கூறுறது.
இது வந்து கூறுறது அப்படியே.
ஆ அப்போ ரெண்டு வகையான அமைப்பும் இருக்குது. நிறுத்து கொடுக்கக்கூடிய மீன்களும் இருக்குது, கூறக்கூடிய மீன்களும் இருக்குது.
ஆ கூறக்கூடிய மீன் இருக்கும்.
ஆஹா அப்படி என்ன அண்ணா உங்களோட பேர் என்னண்ணா? உங்களோட இல்லை கேட்குறேன், எங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்துட்டு எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்களா, அதனால கேட்குறேன்.
ஏன் எனக்கு தேவர தேவர் தேவர்
தேவராசா வியாபாரம். நான் ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு இந்த மீன் எல்லாம் எடுத்து வந்துட்டு எங்களுக்கு தெளிவாக சொன்னதுக்கு.
அப்பெல்லாம் வேற சொல்ல தானே
இன்னும் வெயிட் பண்ண பார்க்கல தானே மற்ற மற்ற போட்டு வள்ளங்கள் வரும் என்ன?
வரும் வரும் வளங்கள் வரும் வளங்கள் வரும். ஆ
சரி, அப்போ உங்களோட வியாபாரங்களும் வந்துட்டு மென்மேலும் வந்துட்டு வளர்ச்சி அடையணும், சிறப்பரிக்கணும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்திக்கிறோம். போய் வாரோம், நாங்கள் நிற்கிறோம். அடுத்த வள்ளங்கள் வந்தால் பார்ப்போம்.
வரும் வளங்கள் வரும். யார் வாங்குவோம் எங்க தமிழ வளங்கள் வரும் வாங்க.
ஆ ரைட், ஆ ரைட், வெயிட் பண்ணிக்கிறோம் நாங்கள்.
ஆ
சரி அண்ணா. ஸோ இப்போ ஒரு வள்ளத்தை தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதுவும் இல்லாமல் தண்ணிக்குள்ளே இறங்கி நின்று தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அமைப்பு அந்த மெத்தடில் தான் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லா மீனையும் பிரித்து எடுத்துக்கு போய் அங்கே ஏலம் விடுற இடம் இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஏலம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்துட்டு கூறி விற்கிற அப்படின்னு சொல்கிற மெத்தட்டை வந்துட்டு இங்கே இருக்கிற மீனவ நண்பர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. jaffna வந்து காலையிலேயே வந்துட்டு எங்களுக்கு ஒரு செழிப்பான ஒரு அமைப்பை தந்தாப்புல இருக்குது. அவசர அவசரமாக சக்கிப் வந்துட்டு வெளியால் போய் என்ன காத்துட்டு நிற்கிறார். சரி வாங்க நாங்களும் போவோம்.
அடுத்ததையும் பார்ப்போம், அடுத்ததையும் பார்ப்போம்.
ஆ
எல்லாமே இங்க வந்துட்டு புதுவிதமாகவே இருக்கு.
கவனம் தள்ளும்.
விளங்கிட்டா?
ஆ
இங்க பாக்குற வள்ளங்களா இருக்கட்டும், மீன்களா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பாக்குற மீன்களாவே இருக்குது.
ஆ இருக்குது என்ன?
ம்
மீனில் வலையிலிருந்து கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அங்கே நிறைய வள்ளங்கள்ல வந்துட்டு மீன் இருக்குது. நாங்கள் நடந்து போன எல்லாத்தையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்னா, ஸோ அந்த இடத்துக்கு போனால் எல்லா மீனும் அந்த இடத்துக்கு தான் வரும். ஸோ அந்த இடத்துக்கு போனாலும் எங்களை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏலம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு இதுதான். ஸோ இந்த இடத்துல வந்து ஏலம் ஒன்று போகுதான்னு போய் பார்ப்போம்.
ஏழாயிரத்தி இருநூறாம் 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 இருநூறு கிலோவுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாம் ஐம்பதாம் ஐம்பது முந்நூறாம் முந்நூறு முன்னூற்றி ஐம்பதாம் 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 ரெண்டாயிரம் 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 நனவில்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
நல்லா கலரா இருக்கு. ஓ காதில்ல புறதான். ஓ
ரெண்டாயிரம்.
இது அந்த அவன் என்ன மீன்
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த இறால் முடிஞ்சிருக்குது.
ரெண்டாயிரம் பாரு.
எங்களையும் வந்துட்டு ஒரு மீனுக்கான ஏலம் போக போகுதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த மீனுக்கானது இது ஏலம் போயிட்டா ஐயா, இது ஏலம் கொடுத்தாச்சா? இன்னும் போகலன்னு ஆ அது நான் நினைக்கிறேன் நம்ம பார்த்த அந்த போட்ரு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆ இங்கேயும் இறால் கொஞ்சம் இருக்குது. இங்கே
இந்த இறால்களெல்லாம் பார்த்தா நம்முடைய ஏரியாவில் பார்க்குற இறால்களை விட வித்தியாசமான அமைப்பை கொண்டு இருக்குது. அடுத்தது இப்படி இறால்கள் வந்துட்டு நம்முடைய ஏரியாவில் வர்றது கலப்பு இறால்கள், வள வளர்த்த இறால்கள். ஆனால் இங்கே வந்துட்டு இந்த கடல்லேருந்து வர கலப்புல மூலமாக பிடிக்கிற இறால்களாக இருக்குது.
வளர்த்து
இதெல்லாம் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணிக்காங்க.
ரெண்டாயிரம் ரூபா விவசாயம் பண்ணிக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணிக்காங்க.
நிறைய இறால் இருக்கு இங்கே, எல்லாம் உயிரோடு இருக்குது. ஏலம் கொடுத்தாச்சு ஐயா? இது இன்னும் கொடுக்கல, கொடுக்க போறேன்.
கிலோ கணக்கில் நிறுத்தி கொடுக்குறேன் இல்லையா? கிலோ கிலோ கிலோவில் என்ன கிலோ, இது கிலோவில் கொடுக்குறாங்க.
ஆ கிலோ கிலோவில்
இது
ஆ இது கிலோவில் கொடுக்க, இந்த இறால் வந்துட்டு கிலோவில் தான் கொடுக்க போகிறாங்களா? அது என்ன என்ன டைப் ஆஃப் மீனுன்னு தெரியாது. முந்நூற்றம்பது என்ன மச்சான்?
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது. ஆ
வெறும் எதிரே கிலோ கிலோ
கிலோ கிலோ ஆ கிலோ வந்துட்டு இது என்ன மீன்? என்ன இது? இது என்ன மீன்? இது என்ன என்ன மீன்? சடையன்.
ஏழை உங்களுக்கு தெரியாதா?
சடையன் மீனா ஒரு கிலோ வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வச்சு இருக்கிறாங்க.
நம்ம அந்த செல்வ மீன் மாதிரி இருக்கு.
அந்த அந்த மோச்சம்.
ஆ செல்வ மீன், செல்வ மீன் என்ன இப்படி கண்ணு சத்தத்துல விளங்குது இல்லைன்னு தெரியா? செல்வ மீன் மாதிரி இருக்கு.
முன்னூற்றி எழுபதாம், முன்னூற்றி எழுபதாம், எண்பதாம், எண்பதாம், எண்பது, தொண்ணூறாம், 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 முன்னூற்றி தொண்ணூறாம், முன்னூற்றி தொண்ணூறாம், முன்னூற்றி தொண்ணூறாம், நானூற்றி இருபதாம், நானூற்றி இருபதாம், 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 நானூற்றி இருபது, இருபது.
முன்னூத்தி எழுபது கிலோவா? எது முன்னூத்தி எழுபது ஒரு கிலோ?
இது அப்போ ஏலம் வந்துட்டு முடிஞ்சது நானூற்றி இருபது ரூபா முடிஞ்சிருக்குது ஒரு கிலோ கிராமுக்கும்.
நானூத்தி இருபதுல.
இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு பாறை மீன் ஒன்று வந்திருக்குது. அதோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் மீன்களும் வந்திருக்குது.
இந்த இதங்கள் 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 இந்த ஐயாயிரம் ஐயாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரம் ஆறாயிரத்தி அஞ்சூறு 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 ஆறாயிரத்தி அஞ்சூறு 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 ஏழாயிரம் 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 நூறு ஏழாயிரம் ஏழாயிரம் அஞ்சூறு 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 ஏழாயிரத்தி அஞ்சூறு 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 எண்ணாயிரம் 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 எண்ணாயிரத்தி அஞ்சூறு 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 எண்ணாயிரத்தி அஞ்சூறு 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 எண்ணாயிரத்தி அஞ்சூறு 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 ஒன்பதாயிரம் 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 ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு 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 ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு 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 ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு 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 ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு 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 பத்தாயிரம் பத்தாயிரம்
ஸோ இப்போதான் வந்துட்டு சூடு பிடிச்சிருக்குது. இப்போ இது வந்துட்டு பத்தாயிரம். ரொம்பவே சத்தமாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா இடத்தையும் வந்துட்டு கூவிட்டு இருக்கிறாங்க. அதனால சத்தம் கூட இருக்குது. இப்போ இது வந்துட்டு இப்போ பத்தாயிரத்து ஐநூறுரூவா போயிட்டு பதினோராயிரத்தில் போயிட்டு இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும் விலங்கா.
கஷ்டமா தானே இருக்கு நம்மளுக்கு, கடும் சத்தமா இருக்கு.
ஏன்னா சத்தங்கள் கூட இருக்கிறதால நிறைய சத்தம் இருந்தால் என்ன நடக்குன்னு விளங்காது. இங்கே
இதுக்களால மூஞ்சியை கொடுத்து விட்டீங்கன்னா என்ன பயந்துருக்க வியாபாரம் செய்யணும், மூஞ்சியை கொடுத்து விட்டோம்.
அவ்வளோ மீனும் வந்துட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து ஏலம் போயிருக்குது. அதை இந்த அண்ணன் எடுத்திருக்கிறார். அப்படியே எங்கே பாருங்க, இப்படி பல பக்கத்தாலேயும் ஏலம் போயிட்டு இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே மொத்த சனமுமே ஏலத்தை நோக்கி தான் நிற்குது. ரொம்பவே சத்தமாக இருக்குது. எங்கட சவுண்டை விட இங்கே ஏலம் நடந்துட்டு இருக்கிற சவுண்ட் தான் வந்து ரொம்பவே சத்தமாக இருக்குது. ஐயா ஐயா அது வந்துட்டு ஏலம் போகிற இடம், இது வியாபாரிகளுக்குரிய இடம். ஆ ரைட் ரைட் ரைட். அதை வந்துட்டு நீங்கள் அங்கே ஏலம் எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து விற்கணுமேனு எல்லாத்துக்குமே போகிற அமைப்பு. ஆஹா,
இது நுழையான் தானே? இது என்ன மீன்?
எரியா எரியா எரியா
ஆ, எரியால் மீன், எரியால் மீன், எரியான் மீன் நம்மளோட இதுல நுழையான்னு சொல்லுவாங்க.
எரியான் எரியான் மீனா இதான் நுழையான். இது இல்லை மச்சான் நுழையான், அது வேறு.
வேறயா? இது கடல் கழிச்சு
இதெல்லாம் வந்து நிறைய என்ன நண்டு இது?
வெள்ளை நண்டு, வெள்ளை நண்டு.
வெள்ளை நண்டு. இது கிலோ எவ்வளோ ஐயா போகுதோ?
கிலோ ரெண்டாயிரம் ரூபா போகும்.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா போகுது என்ன கொம்மணிக்கு.
கொம்பனி எடுக்குது, கொம்பனி
இப்போ எங்கே வியாபாரம் வாங்க வார ஆக்களுக்கு எவ்வளோ பார்த்து கொடுக்குறேன்?
பார்த்து கொடுப்போம். நாங்கள் சொல்கிறாலே தான் நேரடி விலை தானே.
நேரடி உள்ளதானேலா? ஆஹா, விரும்புகிற மாதிரி விரும்புகிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகலாம். இங்கே நிறைய நண்டுகள் வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய அந்த கனவா என்ன மச்சான், கனவா வார மாதிரி இருக்கேனே.
ஆ
அப்போ இந்த இடத்துல ரெண்டு பிரிவு இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஏலம் போகிற பிரிவு.
சாப்பிடுவோமா நண்டு சாப்பிடுவோமா?
நண்டா சாப்பிட தான் வேணும் வேணே,
சாப்பிடுவோம், அதுக்கு என்ன கட்டாயம் சாப்பிடுவோம். நாளை வண்டி சமைச்சிட்டா போச்சு.
சமைச்சிட்டா போச்சேனே.
நண்டு வந்துக்கிட்டு வந்த உடனே சாப்பிட போடா மூடு கிளம்பிட போகலாம் சாப்பிடணும்.
போகலாம் சாப்பிடணும்.
ஏன்னா நாங்க நண்டு தொண்டையில விரியுது.
ஓ
மூணு கணக்கில் நண்டு பிடிச்சி சாப்பிட்டீங்க.
ஆ
எங்கட பீச்சில் கடும்போ அந்த பெரிய பெரிய நண்டுகளை வந்துட்டு அடித்து பிடிக்கலாம்
நாங்க பீச்சில் பெரிய பெரிய நண்டு
ஆ
எங்களோட பீச்சில். அப்போ நாங்கள் திடீர்னு அவ்வளோ ஒரு மூட கணக்கில் பிடிப்போம். பிடிச்சி சாப்பிட்ட சாப்பிடுவையில் அப்படியே தொண்டெல்லாம் விரியிடும், சூடு கூட தானே, குரலெல்லாம் மாறிடும்.
குரலை மாறிடு.
அப்போ இனி அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம் போய் தரும், கடைசியாக போகக்குள்ள சாப்பிடுவோம்.
ஆ வந்து இப்போ அந்த இடத்துல கூறி அடிப்படம் தானே, அதை கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டு இன்றைக்கு வியாபாரம் செய்யணும் ஒரு பன்னெண்டு மணி விட்டு.
ஓ வியாபாரம் செய்கிறோம்
இது வந்து அந்த நிர்ணயிக்கப்பட்ட விலை.
பன்னெண்டு மணி.
அங்க வந்து பெட்டியில எடுக்கிறாங்க. இப்ப வீடு வீடா கொண்டு விற்பினம் தானே, பெட்டிக்கு எடுக்கிறாங்க.
ஓ ஓ
அவையில் வந்து பிரதானமா அங்கே எடுப்பினோம். அதோட இங்கே இந்த வியாபாரிகளும் வந்து அங்க எடுத்தா இதுல வச்சு விற்பினோம். பாருங்க, இப்ப சந்தை என்னது இந்த உணர்வு வந்து இப்பதான் தெரியுது.
தெரியுது. ஓ கடும் சத்தமாக இருக்குதானே.
வீடியோ பாக்குறவங்களுக்கு எப்படி சவுண்ட் இருக்குன்னு தெரியா?
ஓ கடும் சவுண்டாக இருக்குது.
கடும் சவுண்ட் இருக்கு.
பாருங்க எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் கிரௌட் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க.
இதெல்லாமே வந்து பாறைக்குட்டி. அடுத்தது இது வந்து முரல், என்ன இருக்கிறது முரல். என்ன இருக்கிற என்ன மீன் மச்சான் இது?
இது சொண்டல்
இது சொண்டன் என்று சொல்கிற மீன், பாபிக்யூ அப்படி போடக்கூடிய மீன்கள். இதெல்லாம் வந்துட்டு அழகான அழகான பாறைக்குட்டிகள்.
பாறை.
இதெல்லாம் அழகான அழகான பாறைக்குட்டிங்க.
இது மஞ்சப்பாறை என்ன?
சொதி வச்சு சாப்பிட்டா சும்மா சட்டப்படி அரிக்கும் என்ன மச்சான்?
ஆ இது உரப்பான காய்ச்சல் நல்லா இருக்கு.
ஆ சொதி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆ உரப்பான காய்ச்சி எங்களுக்கு சொதி, அவங்களுக்கு உரப்பான.
உரப்பான காய்ச்சல்.
என்ன வந்து நீல நண்டு எப்படி இருக்கிற வாரி பரட்டுறதுக்கு பயமா இருக்குது, உயிரோட இருக்குது.
மற்ற சைட் காட்டுங்க. அதுல நீல நாண்டு.
ஓ நீல நண்டு இதைத்தான் நான் நினைக்கிறேன். அலசியம் வந்துட்டு சொன்னது இதைத்தான். அதாவது வெள்ளைக்காராக்கள் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, எங்கட சைடில் வந்துட்டு ப்ரைஸ் குறை எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி இந்த மாதிரி நிறைய மீன்கள் வந்துருக்குது. ஆனால் ஆழ்கடல் மீன் கொஞ்சம் குறைவு தான். பெரிய அளவில் இருக்கக்கூடிய பாறைக்குட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி அதே மாதிரி நம்மட என்ன சொல்கிற அந்த அருக்குலா, தோரா, கொப்புரு இப்படியான மீன்கள் வந்துட்டு குறைவு. ஆழ்கடல் மீன்கள் வந்துட்டு குறைவு. ஆனால் நிறைய டைப்பான மீன்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துருக்குது.
ஆனா புதுவிதமான மீன்கள்.
நிறைய புதுவிதமான மீன்களை பார்த்துருக்கிறோம். ஆனால் அந்த ஏலம் போகிற மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டு உண்மையாகவே வீடியோ எடுக்க இயலாது நண்பர்கள். ஏனண்டா கடும் சத்தம் வந்துட்டு உங்களுக்கும் என்ன நடக்குன்னு சொல்லி விளங்காமல் இருக்கும். சரி, நாங்கள் அப்படியே வெளியால் போவோம் வாங்க. எவ்வளோ வாகனங்கள் வந்துட்டு இந்த மீன் சந்தைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அங்கால பார்த்தா அப்படியே ஃபுல்லாக போட் தோணி அமைப்புகள் இருக்குது. இங்கால மீன் சந்தைக்கு வந்து நண்பர்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வாகனங்களும் வந்துட்டு அதிக அளவு இடத்துல இருக்குது. பொண்ணுக்கு வந்துட்டு சக்கிபு மலசின்னு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஓ மனே ரைட். ஒரு மாதிரியா இந்த காங் காக்கைத்தீவு மீன் சந்தையை வந்துட்டு பார்த்துட்டோம்.
காக்கை தீவு.
பாத்துட்டோம்.
அடுத்ததுல வந்து நாங்கள் ஒரு புதுவிதமான விஷயம் கண்டேன்.
என்ன?
நம்மளோட ஊர்ல வந்துட்டு ஏலம் கூரைக்குள்ள வந்துட்டு ஓராக்குள்ள வந்துட்டு ப்ரைஸை சொல்லுவாங்க.
ஓ
திடீர் ரெண்டு பத்தாயிரம் போகக்கூடாது, திடீர் ரெண்டு பன்னெண்டாயிரம் பதிமூவாயிரம் வந்து.
ஓ
ஆனால் இங்கே வந்து பார்த்து தலையா ஐநூறுரூவா கொடுது, ஏழாயிரம் போகக்கூடாது, ரெண்டு ஐநூறுரூவா கொடுது, ரெண்டு
ஆ ஏழாயிரம் இப்படி என்ன எட்டாயிரம்
அதான் கூரை
ஏழாயிரத்தி ஐநூறு
ஏழாயிரத்தி ஐநூறு.
கூரைக்க வடிவா நாங்கள் நிக்க பார்த்து தலையை ஆட்ட அடிக்கணும்.
ஆ
ஆளை கண்ணை பார்த்து ஆட்டி விட விட்டா ஐம்பது நூறு ஐம்பது நூறு நூறு எட்டு ஏறிடும்.
ஆ ஆட்டி விட்டா சரி,
அப்படியே போய்க்கிற யாரு இதுல ஏலம் கூறா ஒன்றும் பழங்குது இல்லை.
கூட்டிகிட்டே இருக்கு. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? ஒரு ஏழை மொட்டை ஐயா கூட்டிட்டு இருக்கக்குள்ள நானும் இடையில நின்று இப்படி என்ன ஐநூறுரூவா கூட்டிட்டு நான் ஓடி வந்துட்டேன்.
அப்படியே விஷயங்கள்.
அதான் சிக்கல்.
ஓ சரி, ஓகே, நல்லா இருக்குது இந்த மீன் சந்தை வந்துட்டு பார்க்குறதுக்கு. நிறைய மீன்களை வந்து இன்னும் எங்களுக்கு இந்த ஏலம் கூற ப்ரைஸ் எல்லாம் மெயினாக பார்த்தோம். வியாபாரிகள் இப்போ தான் தளத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடங்கள்ல வந்து ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு நாங்கள் நிற்கலை. நாங்கள் இப்போ அடுத்தடுத்த இடங்களுக்கு போகிற மாதிரி பிளான் போவோம் இல்லை?
போ போ
ரைட். அப்போ இன்றைக்கு இந்த காங்கேசன் துறை சாரி காக்கை தீவு மீன் சந்தை வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டோம்.
காக்கை தீவு
ஸோ இதோட எங்களோட வீடியோ இந்த இடத்துல வந்துட்டு முடிச்சுக்கிட்டு நாங்கள் அடுத்து
இந்த வீடியோ முடிப்போம். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் கண்டினியூ ஆகும்.
கண்டினியூ ஆகும். ஓகே, பாய்.